தீராத பிரச்சனை தீர்க்க வரணும். ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கணுமா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. அந்த மயனுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, துன்பமே வாழ்க்கையில் வந்து உட்காந்துருக்க என் பிள்ளைக்கு ஆத்தா ஈஸ்வரி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அந்த குடும்பத்தில்? ஆத்தா தாய் எனக்கு தெரியாது, உனக்கு தான் தெரியும். மன நிறைவை கொடுக்கணும், மன நிம்மதியை கொடுக்கணும். அந்த மய உள்ளத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த குடும்பத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு தாயி உனக்கு தெரியும் தாயி. ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்குனம்மா, கூப்பிட்டவர்களுக்கு வந்த தாய் இந்த கலியுகத்தில் வந்து என் தாய் வந்து பேசுறது உண்மைன்னு சொல்லி என் தாய் சத்தியவா கட்டுப்பட்டு சொல்லுவா. ஆத்தா ஈஸ்வரி வாங்க, கருவறைக்கு வாங்க, காட்சியா வாங்க, எதுவாக இருந்தாலும் எடுத்தெறிஞ்சிட்டு வாங்க. எந்த செய்வனே பில்லி சூனியமாக இருந்தாலும் எடுத்தெறிஞ்சிட்டு இந்த மகளுக்கு நல்ல வாக்கு கொடுக்க வரணும், என் பிள்ளைக்கு நல்ல வாக்கு கொடுக்கணும் தாயின்னு வந்து மன்றாடி உட்காந்து போராடி, தாயி என் பிள்ளைய வாழ வச்சு காட்டு, என் பிள்ளைக்கு நல்ல சோத்தை கொடு, என் பிள்ளை 4 பேர் மாதிரி நல்லா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும்னு வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. ஆத்தா வாய் விட்டு கூப்பிடு தாயி, உன் குரல் அம்மா கேட்கணும் தா, கூப்பிடுதா.
அம்மா தாயே, அம்மா தாயே ஈஸ்வரி, அம்மா தாயே, அம்மா நத்த மாரியம்மா, உன் பிள்ளை கூப்பிடுறேன், வந்து ஆசீர்வாதம் பண்ணு தாயே, வாமா
ஆத்தா ஈஸ்வரி தாயி நல்லா வாய் விட்டு கூப்பிடு தாயி. ஆத்தா வா, என்னை பெத்த ஆத்தா ஈஸ்வரி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அந்த குடும்பத்தில், ஏன் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு ஆத்தா ஈஸ்வரி தாய் எனக்கு தெரியாது, உனக்கு மட்டும்தான் தெரியும்.
தாயே.
எதுவாக இருந்தாலும் எடுத்தெறிஞ்சிட்டு வாத்தா. அந்த மயனுக்கு என்ன தான் நடந்துக்கிட்டு இருக்கு ஆத்தா ஈஸ்வரி? அந்த மயன் குடும்பத்தில் என்ன பிரச்சனையா? யார் எதுவும் பண்ணி வச்சிருக்காங்களா? இல்லை தானா வம்பு வழக்கு வருதா? என்ன நடந்துக்கிட்டு இருக்கு ஆத்தா ஈஸ்வரி? எனக்கு தெரியாது, உனக்கு மட்டும்தான் தெரியும். ஆத்தா ஈஸ்வரி தாய் கட்ட அவுத்தெறிஞ்சிட்டு வா. அவுத்தரித்தா யார் வச்சவோ பெரியாளா இல்லை, என் பிள்ளைக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன வேதனை, மன வேதனை. ஆத்தா ஈஸ்வரி தாய் மன உருகி வா. வாதாய் சத்தியவா கட்டுப்பட்டு இறங்குத்தா, என்னத்தா பேசாம உட்காந்துருக்க? வாதாய் என்னை பெத்த அம்மா உள்ள உருகி அந்த மகன் ஓடியாந்து உட்காந்துருக்கல, என் பிள்ளைக்கு நல்ல வழியை சொல்லுதாயின்னு வந்து உட்காந்துருக்கு. என் மகனுக்கு தீர்வு வேணும்னு கேட்டு வந்து உட்காந்துருக்கு. என்ன தாயி என் பிள்ளை பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கணும் தான் வந்து உட்காந்துருக்கு. வாத்தா ஆத்தா ஈஸ்வரி வா, தீர்த்து வைக்க வரணும். என்னை பெத்தாம் என்னவா இருந்தாலும் என் தாய்க்கு தெரியும். ஆத்தா ஈஸ்வரி மன உருகி கேட்குறீ, அந்த மகளுக்கு வரலைன்னா இந்த மகளுக்கு சத்தியவாக்கு கட்டுப்பட்ட தாயி இந்த மகள் கொடுத்த வாக்குக்கும் சத்தியத்துக்கும் வரணும். எங்க அம்மா வாங்க மாத்தா ஆத்தா ஈஸ்வரி அவுத்தறிஞ்சிட்டு வாத்தா. கொஞ்ச நாளாவே என் பிள்ளைக்கு குடும்பத்துல நிம்மதியே இல்லை. உண்மையாத்தா?
ஆமாப்பா, நிம்மதி இல்லை.
ஆளுக்கு ஒரு திசை, என்ன சொன்னாலும் என் மகன் கேட்கவே மாட்டான்.
ஆமாம், ஆஹா, ஆமாம், ஆ ஆ ஆ,
சரியாதாயி? அவ வச்சதே சட்டம். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது?
ஆமாம்
4 நாளைக்கு ஒன்னா இருந்தா 5 நாள் தனியாத்தே இருப்பாங்க.
ஆமாம்,
வம்பு வழக்குக்கு பஞ்சமே இல்லை.
ம்
ஏன்டா இப்பயே இப்படி இருக்கீங்க, சேர்ந்து இருக்கணும், நாளைக்கு ஒரு பிள்ளை செல்வத்தை பார்க்கணும் எல்லாரும் சொல்லி பார்த்தாலும் அந்த மகளுக்கு மண்டைக்கு ஏறலை.
ம்,
என் பிள்ளைக்கே பித்து பிடிக்கிற நிலைமை கொண்டாந்து விட்டுட்டான்.
ஆமாம்
சரியா? மன உளைச்சல் அதிகம் என் பிள்ளைக்கு.
ஆமாம்,
சரியா? இந்த மகளை கண்ணியை விரும்பித்தே கட்டுச்சு. உண்மையா?
ஆ
விரும்பி கட்டின வாழ்க்கை இப்போ வீணா போய் உட்காந்துருக்குது.
ஆ ஆ, ம், ம், இப்போ விரும்பி கட்டலை, பார்த்து தான் கட்டணும்.
சரியாதாயி? அப்பயே நீ சொன்ன பொறுமையா இரு, சொன்னியா இல்லையாத்தா?
நாங்கள் தான் பார்த்தோம்.
ஆமாத்தா, நீ தேத்தா பார்த்த மனசுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி தேத்தா கட்டுச்சு.
ஆ ஆ ஆமாம்.
சரியா? எத்தனையோ பொண்ணை நீ கையை காமிச்சப்பெல்லாம் வேணான்னு சொல்லுச்சு.
ஆ ஆமாம் ஆமாம்.
சொல்லுச்சா இல்லையா? அந்த பொண்ணை மனசுக்கு விரும்பி கட்டுச்சு.
ம் ம்.
சரியா? நல்ல பொண்ணா இருக்கு, நம்ம வாழ்க்கைக்கு வந்து ஒத்து வருவா அப்படின்னு சொல்லி மன விரும்பி கட்டுச்சு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரியா? காதலிச்சு கல்யாணம் பண்ணல தாயி, தானா கல்யாணம் பண்ணல.
இல்லை.
சரியா?
ஆ
எத்தனையோ பொண்ணை நீ சொன்னப்பெல்லாம் வேணாம் வேணான்னு சொன்ன மயன் இந்த பொண்ணை பார்த்ததுமே விரும்பி நல்லா இருக்கு, இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, நான் கட்டினா நல்லா இருக்குன்னு என் பிள்ளைக்கு மனசுல ஒரு சந்தோஷம் வந்துச்சு, என் கட்டுச்சு தாயி.
ஆ ஆ ஆ ஆ
சரியா? இன்னைக்கு எவ்வளவுக்கு அது கல்யாணம் பண்ணப்போ கொஞ்ச நாள் சந்தோஷமாத்தே இருந்தாங்க.
ம் ம்.
சரியா? அதுக்கு பின்னாடி யாரு கண்ணு பட்டுச்சோன்னு தெரியலன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்
சரியா? வம்பு வழக்குக்கு பஞ்சமே இல்லாம போய்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
சரியா தாயி?
ம்.
என்ன நடக்கும்னே தெரியலன்ட்ட உண்மையா?
ஆமாம்.
சரியா தாயி?
ஆ என்னது தெரியலை.
என்ன தீர்வுனே தெரியல. யாருனால எதுனால ஏன் இப்படி நடக்குது இந்த மக? எல்லாரும் பேசி பாக்குறீங்க, ஒத்து வருவினாங்குது.
வரவனாங்குது.
சரியா தாயி? ஒத்துக்கவே மாட்டேங்குது. எதை சொன்னாலும் குறை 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 குறைதான் சொல்லுது.
ஆமாம். ஆ ஆமாம்.
சொல்லுதா இல்லையாத்தா?
சொல்லுது.
குறைதே, எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்லுது.
ஆமாம், நல்லது செஞ்சாலும் குறை சொல்லுது.
குறை அது பேசுறது பூரா முனிமுக்குள்ள கோபம் வருதா?
பொய் முனிமுக்குள்ள கோபம். ஆ பேச்சு கொள்ளு.
பொல்லா பேசும். யாரையா இருந்தாலும் எடுத்தறிஞ்சு ஒரு வக்கீல் பேசுற பேச்சு அது பேசுது.
ஆ அது பேசுது இப்போ. ஆமாம், பொய் பேசுது.
சரியா தாயி? அதே தாயி வக்கீல் பேசுற பேச்சு அது பேசும்.
ஆ ஆ
மறைச்சு வக்கீல் என்ன சொல்லுவேன்? மறைச்சு தானே தாய் பேசுவாங்க. கோர்ட்ல இருந்து வாதாடுறப்ப மறைச்சு பேசுறதுனாலே கேஸ் ஜெயிக்கும்.
ஆ
அதே மாதிரி இந்த மகன் மறைச்சுட்டே பேசும்.
ஆமாம். ஆ
ஒரு வக்கீல் எப்படி பேசுறேன் அதே பேச்சத்தை இந்த மகன் பேசுது.
ஆ ஆ ஆ ஆ
சரியா? இங்கிட்டு கண்டதை அங்கிட்டு சொல்லி கொடுக்கும், அங்கிட்டு கண்டதை இங்கிட்டு சொல்லி கொடுக்கும். அவங்க வீட்டில் ஒரு கண்ணி இருக்கு தெரியுமா?
ஆ.
தெரியுமா தாயி? அவங்க வீட்டில் பிறந்த கண்ணி இருக்கா?
அவங்க இல்லையே.
அவ தாய் தாய் இருக்கு.
தாய் இருக்கு. ஆ ஆ.
சரியா? அந்த தாய் என்ன சொன்னாலும் அந்த மகன் கேட்கும்.
அப்படித்தான் பண்ணுது.
சரியா?
ஆமாம். ஆ ஆமாம்
என்ன சொன்னாலும் கேட்கும். அம்மா சொல்லுக்கு மிச்சம் இல்லை, பதில் பேச்சே இல்லை.
ஆமாம். இல்லை.
எங்கள் அம்மா என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்னு கேட்கும்.
ஆமாம்
4 நாளைக்கு போயிட்டு வந்தாலும் 5ஆம் நாள் வந்து சொல்லி சொல்லி சண்டை இருக்கும் மயன் கூட.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரியா தாயி? அங்கே போயிட்டு வந்தாவே சண்டைதே இருக்கும். என்ன என்ன என்னன்னு பிறகு முடிஞ்சு வம்பு வழக்கை இழுத்து கொண்டாந்து இன்னைக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நிற்கிறதா?
ஆமாம் ஆமாம்
சரியா? எனக்கு தீர்வு வேணும்னு கேட்டு உட்காந்துருக்க.
ஆமாம்.
சரியா தாயி?
ஆ
என் பிள்ளைக்கு நிம்மதியான வாழ்க்கை வேணும்.
ஆமாம்.
சரியா தாயி?
ஆ
நாங்கள் ஆசைப்பட்டு என் பிள்ளை நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கணும்னு எவ்வளவோ கஷ்டத்தில் எங்கள் வறுமையிலே நாங்கள் வந்து ஒரு ஆளாக்கி இன்னைக்கு நிற்கிறப்ப என் பிள்ளை வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிதுங்கிற உண்மையா?
ம். ஆமாம் ஆமாம்.
சரியா தாயி? இந்த தாய் வந்துட்டு இல்லை, இந்த தாயிட்ட கேளு, உன் பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னு இந்த தாயிட்ட கேளு தாய், வரமா கேளுதா.
ம். தாயே, என் பிள்ளைக்கு அந்த பொண்ணு நல்ல புத்தியை கொடுத்து ஒத்துமையாக சேர்ந்து வாழ வைக்கணும் தாயே. உன் சன்னிதானத்துக்கு வரேம்மா. உன் பிள்ளைக்கு என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும்.
தெய்வமே கெதின்னு கும்பிட்ற மக ஒரு கன்னி தெய்வத்தை வணங்கிக்கிட்டு இருக்கியாத்தா?
ம். ஆ ஆ, நான் வராகி தான் வணங்குறேன். வராகி.
அதே தாயி ஒரு கன்னி தெய்வத்தை வணங்கிக்கிட்டு இருக்க, சரியா?
ஆ, ஆ. ஆமா. ஆ, ஆ.
அந்த தெய்வத்திட்ட மட்டும்தான் சொல்லி அழுவ, மனுஷன்ட்ட போய் சொல்ல மாட்டேன்.
ஆமா. ஆஹ.
யார்கிட்ட சொன்னாலும் கேவலமா இப்படி நினைப்பாங்களேன்னு அந்தஸ்தா வாழ்ற மக, 4 பேர் பார்த்தா நம்மளை மதிக்கணும்னு நினைப்ப, சரியா?
ஆ. ஆ. ஆமா. ஆ.
யார்கிட்டையும் கை கட்டி நிற்க மாட்டேன்.
ஆஹ.
வந்தவங்களுக்கு பசியார வயிற்றுக்கு நிறையா போட்டு அனுப்புவேன்.
ஆமா.
சாப்பாடே வழியே இல்லைன்னா பசியார தண்ணியாச்சும் கொடுத்து நீ அனுப்புற மக, சரியா?
ஆ, ஆ.
இருங்க சாப்பிட்டு போலான்ற வார்த்தையை மட்டும்தான் சொல்லிடுவ, சரியா?
ஆ. ஆ, ஆ.
யாரையும் பாவம் தான் சொல்லுவ, யாரையும் வந்து பொல்லாதவன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ. ம்.
அவங்க போனா அவங்க அப்படியே இருந்துட்டு போறாங்க விட்டுருங்கன்னு சொல்லிடுவ. உண்மையா பொய்யா?
உண்மதாங்க. உண்மதான்.
அப்படிதான் தாய் இன்ன வரைக்கும் நீ சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்க, சரியா?
ம். ஆ.
யார் இறக்கப்படுறவங்களுக்கு 100 ரூபா கொடுக்குற இடத்துல 100 ரூபா இல்லைனாலும் தாங்க 10 ரூபாய் வச்சுக்கோங்கன்னு சொல்லுவேன், சரியா?
ஆமா. ஆ.
இறக்க குணம் நிறையா, சரியா?
ஆ.
தெய்வ பக்தி ஆன்மீகத்துலதே உன் மனசு பூரா நாடு. எப்போ பார்த்தாலும் கோயிலு குளம் தெய்வத்தை மட்டும்தான் வணங்குவேன்.
ஆமா. ஆமா. ஆமா.
யார்கிட்டையும் வந்து சொல்லவும் மாட்டேன். யார்கிட்டையும் எந்த பிரச்சனையும் வந்து ஒரு முடிவு கொண்டு வாங்கண்டு யார்கிட்டையும் போய் நிற்கக்கூடாதுன்னு நினைக்கிற மக.
ஆஹ. ஆமா.
நம்ம கும்பிட்ற தெய்வம்லாம் எங்கே போச்சு? அந்த தெய்வத்தில் சொல்கிறோம்ல, அந்த தெய்வம் நீதி நியாயத்தை கேட்கும்னு சொல்லுவேன். உண்மையா?
உண்மதாங்க. ம்.
தெய்வம் மட்டும்தான் நீதி நியாயத்தை கேட்க முடியும்னு சொல்லுவேன், சரியா?
ஆமா, ஆமா.
மனுஷன் என்ன மனுஷன், தெய்வம் நினைச்சா ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் மாத்திரும்.
மனசால.
நான் தெய்வத்தை கும்பிட்ற தெய்வத்துக்கிட்ட சொல்லியிருப்பேனே. இப்போ நீ ஒரு தெய்வத்துக்கு வந்து பெரிய நேர்த்தி கடை வச்சிருக்கியாத்தா?
ம்.
ஒரு நேர்த்தி கடை வச்சிருக்கியா தாயி?
எல்லா தெய்வத்துக்கும் வச்சிருக்கேன். ஒரு தெய்வம்னு இல்ல.
சரியா தாயி? அதே நேர்த்தி கடை வச்சிருக்க, சரியா? என் பிள்ளை நல்லா சந்தோஷமா சேர்ந்து வாழ்ந்து ஒரு பிள்ளை செல்வத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தெய்வத்துக்கு நேர்த்தி கடை வச்சிருக்க, சரியா தாயி?
ஆ, ஆ. ஆ. ஆமா. ஆ, ஆ.
அந்த நேர்த்தி கடை சீக்கிரமே நிறைவேறும். என் பிள்ளை வந்து அது ஆணவத்துக்கும் அகம்பாவத்துக்கும் செய்கிற மக, சரியா?
ஆ. ஆ, ஆ.
வந்து இந்த மயனை பிடிக்காமையும் இல்லை, சரியா?
ஆ, ஆ.
பிடிக்காம இருந்தா கூட விலக்கி விட்டுருவேன்.
ஆ.
அப்படியும் இல்லை அந்த மகன் பேசுறதே அந்த மகன் அந்த மாதிரி பேசுறான், நாக்கிலே அப்படியே சுற்றுவான், சரியா?
ஆமா. ஆ. ஆமா, ஆமா.
சொல்ற வார்த்தையே அப்படியே வந்து சுடுற மாதிரியே சொல்லும் அந்த மகன், சரியா தாயி?
ம். ம்.
இந்த தாயிட்ட வந்துட்டீல, இந்த தாய் அதோடைய கிரகத்தை விலக்கி நான் தீர்த்து வச்சு என் பிள்ளையில சந்தோஷமா சேர்ந்து வாழ வச்சு என் பிள்ளைக்கு நான் சீக்கிரமே மடி நிறைச்சு தரி புடிதா இந்த 90.
ம். ம். ம்.